ஹாய் நம்ம இந்த டிஜியில் என்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓசோன் ஓகேவா எதுக்காக இண்டஸ்டியில் வந்து நம்ம ஓசோன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து வாட்டர் இந்த மாதிரி ஏதாவது இதை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் ஓகேவா இது வச்சு நம்ம பியூரிஃபை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அதில் உள்ள டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்மளால் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்க முடியும் அதாவது பேக்டீரியாஸ் ஃபங்கஸ் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் கூட நம்ம இந்த ஓசோனை வச்சு நம்மளால் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்க முடியும் ஓகேவா இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணுறோம் ஓகேவா இந்த ஓசோன் பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸில் வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம் இந்த ஓசோன் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜென்ரேட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் ஓகேவா ஓசோன் ஜென்ரேட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இந்த ஓசோன் வந்து டூ டைப்ஸில் வந்து ஜென்ரேட் பண்ணுறோம் அதில் ஃபர்ஸ்ட் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா யூவி ரேடியேஷன் மெத்தட் இந்த யூவி ரேடியேஷன் மெத்தட் பார்த்திங்கன்னா நம்மள இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கிடையாது ஏன்னா அதை பற்றி பார்த்தோம்னா வீடியோவில் பெர்செட் ஆகிரும் சப்போஸ் உங்களுக்கு யூவி ரேடியேஷன் மெத்தட் பத்தி உங்களுக்கு கமெண்ட் ஒரு வீடியோ போடுறேன் கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் இந்த கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கொரோனா டிஸ்சார்ஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹை வால்டேஜ்ல நம்ம உள்ள பவரை கொடுத்து அந்த ஆக்சிஜனை ஆக்சிஜன் மூலக்கூறுகளை வந்து நம்ம சிங்கிள் சிங்கிள் பார்ட்டிக்கலா பிரிக்கிறோம் ஓகேவா அதாவது இப்போ பாத்தீங்கன்னா ஓ ஆக்சிஜன் பாத்தீங்கன்னா சரி என்ன ஓசோன் பாத்தீங்கன்னா ஓத்ரி ஓகேவா ஆக்சிஜன் பாத்தீங்கன்னா ஓ டூ இந்த எலக்ட்ரான்ஸை உள்ள ஃப்ளோ பண்ணி அந்த ஆக்சிஜனை வந்து சின்ன சின்ன பார்ட்டிக்ஸாக மாத்திரம் அதாவது ஓ டூ வாட்டரு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓவாக கன்வெர்ட் பண்ணுறோம் ஓகேவா இந்த மெத்தடுக்கு பார்த்தீங்கன்னா கொரோனா மெத்தட் கொரோனா மெத்தட்னா ஹை வோல்டேஜில் உள்ள பவரை கொடுத்து அங்கே ஒரு மேக்னட்டிக் ஃபீல்டு க்ரியேட் பண்ணி அதில் இருக்க ஆக்சிஜனை வந்து நம்ம ஓ டூ வாட்ரு கதை வந்து நம்ம சிங்கிள் ஓவாட்டும் மாத்திரம் இந்த மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் அப்படிம்பாங்க நம்ம இதுக்கு வந்து ஆக்சிஜனை நம்ம அதிகமாக கொடுத்து பார்த்துருப்போம் ஓகேவா இந்த ஆக்சிஜன் நம்ம இதுக்காக கொடுக்குறோம் அதே மாதிரி நம்மளால் அட்மாஸ்பியரில் இருக்கிற ஆக்சிஜன் கூட நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் கொடுக்கலாம் அட்மாஸ்பியரில் இருக்க ஆக்சிஜன் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து நிறைய டஸ்ட் பாட்டிக்கல்ஸ் இந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி பியூ ஆக்சிஜனோட லெவல் வந்து அந்த அளவுக்கு இருக்காது ஓகேவா நம்ம மேக்ஸிமம் ஜென்ரேட்டர் கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் பாத்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் டு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஆக்சிஜன் பியூரா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளால வந்து அதிகப்படியான ஓசனோ வந்து நம்மளால் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும் இதே ஆக்சிஜனோட குவாலிட்டியும் வந்து போது நம்மளால் நம்ம பாத்தீங்கன்னா அதுக்கு கொடுக்குற வந்து அதாவது ஆக்சிஜனோட குவாலிட்டி நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜென்ரேட்டரை வந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஆக்சிஜனோட சாரி ஓசோனோட இது வந்து குவாலிட்டி வந்து கம்மியாக தொடங்கிடும் ஓகேவா ஓகே நம்ம இதுக்கு ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஓசோன் ஜென்ரேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஓசோன் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஜென்ரேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டைப் நான் இமேஜ் யூ பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா இந்த டைப் ஜென்ரேட்டர் தான் நம்ம இதில் வந்து யூஸ் பண்ண போகிறோம் ஓகேவா இந்த ஜென்ரேட்டரை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ஓகேவா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் வாட்டரோ இன்லெட் லெட் ஒரு அவுட்லெட் கொடுத்துருப்போம் இது எதுக்காகனா நம்ம இந்த கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தடில் நம்ம வந்து எலக்ட்ரான்ஸ் உள்ள ஃப்ளோ பண்ணி மேக்னெட்டிக் ஃபீல்டு க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக ஆக்சிஜனை வந்து நம்ம வந்து அதை ஓட்டு வந்து சிங்கிள் ஓவர்ட் கன்வெர்ட் பண்ணுறோம் ஓகேவா இந்த மாதிரி பண்ணும்போது என்னாகும்னா அந்த சொல்ல உள்ள ஏரியா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும் ஓகேவா இந்த ஹீட்டை குறைக்கிறது தான் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா வாட்ரு கூலிங் வந்து நம்ம கொடுக்குறோம் ஓகேவா ஓகே இப்போது நம்ம ஆக்சிஜனை வந்து ப்யூரிஃபையரான ஆக்சிஜன் எதுக்கு கொடுக்குறோம்னு தெரிஞ்சுட்டோம் திரும்ப இருக்கிறத பார்த்தீங்கன்னா கூலிங் வாட்டர் இருக்காக கொடுக்குறோம்னு தெரிஞ்சுட்டோம் திரும்ப இருக்கிறத எலக்ட்ரிக் பவர் இருக்காக கொடுக்குறோம்ன்றோம் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஓகேவா இனி இந்த இடத்துல எப்படி ஓத்திரி வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹை ஆக்சிஜனை உள்ளே கொடுத்து ஹை வோல்டேஜில் பவரை உள்ளே கொடுத்து நம்ம அந்த ஆக்சிஜன் ஓ டூ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓவுக்கு மாத்திரக்காக அதில் ஒரு மேக்னட் ஃபீல்டு கிரியேட் பண்ணி அந்த ஆக்சிஜன் வந்து எல்லாத்தையுமே உடைக்கிறோம் ஓகேவா இது உடைக்கிற மூலமாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஆக்சிஜன் எல்லாமே சிங் ஓ டூ வாட் கன்வெர்ட் ஆயிரும் அதாவது டூ ஓ வாட் கன்வர்ட் ஆயிரும் சாரி ஓ டூ இல்லை டூ ஓவா கன்வெர்ட் ஆயிடும் அதாவது எல்லா ஓவாட்ஸும் எல்லாம் கன்வெர்ட் ஆயிரும் இந்த சின்ன சின்ன ஓ டூ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரி அந்த ஓ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஜன் கூட மிக்ஸ் ஆகி ஓ த்ரீயாக வந்து ஜென்ரேட் ஆகி வெளியில் வருது அதாவது சீக்வன்ஸ் படி தான் ஓகேவா அதாவது ஓ ப்ளஸ் ஓ டூ இந்த மாதிரி ஈக்குவல் டு ஓ த்ரீ இந்த மாதிரி தான் உள்ளே வந்து நம்ம ஆக்சிஜனை வந்து ஜென்ரேட் பண்ணுறோம் ஓகேவா அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா சம் ஜென்ரேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நைட்ரஜன் கொடுத்துருக்கோம் ஓகேவா அந்த நைட்ரஜன் எதற்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜனில் வந்து நம்ம பியூர் ஆக்சிஜன் கொடுத்திருந்தாலுமே அந்த இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜனை உள்ளே கொஞ்சோண்டு மிக்ஸ் ஆகியிருக்கோம் ஓகேவா அந்த நைட்ரஜன் கொஞ்சோண்டு மிக்ஸ் ஆகியிருக்கும் போது அதாவது நம்ம நைட்ர ஆக்சிஜன் எவ்வளோ தூரத்துக்கு பியூராக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம நைட்ரஜன் அந்த டைமில் வந்து நம்ம கொடுக்கணும் அவசியம் இல்லை நம்ம ஆக்சிஜனோட குவாலிட்டியை வந்து நமக்கு சப்போஸ் திடீர்னு மாறிடும் இல்லைன்னா நம்மளோட ஆக்சிஜனோட குவாலிட்டி வந்து இனித்தையும் கரெக்டாக இருக்க முடியாது அந்த மாதிரி சிச்சுவேஷன் உள்ள ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் கொடுத்துட்டு இந்த நைட்ரஜன் ஓகே நைட்ரஜன் கொடுப்பாங்க ஓகேவா ஃபஸ்ட்டு இந்த ஆக்சிஜனை வந்து நம்ம பியூராக கொடுக்கலன்னா அங்கே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஆக்சிஜன் உள்ள நைட்ரஜன் பார்த்திங்கன்னா நைட்ரஸ் ஆக்சைடாட்டு உள்ளே வந்து கிரியேட்டாக தொடங்குது இந்த நைட்ரஸ் ஆக்சைடு ஆக தொடங்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓத்ரியில் இருக்க எஃபெக்ட் அதோட நம்ம யூஸ் பண்ண ஜென்ரேட் பண்ண அந்த ஓசோன் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து கம்மியாக தொடங்கிது அதோட எஃபெக்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது ஓகேவா அதே மாதிரி அதோடய லைஃபோன் நல்லா அந்த அளவுக்கு இருந்துக்காது அதோட லைஃப் வந்து கம்மி பண்ண தொடங்கிதான் ஓகேவா இதனால வந்து நம்ம வந்து ஆக்ஸிஜனை வந்து அதை வந்து அந்த அளவுக்கு ப்யூராக கொடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னதுக்கான ரீசன் ஓகேவா ஓகே நம்மளால ஆக்சிஜன் இப்போ கரெக்டாக அந்த அளவுக்கு நைன்டி நைன் பெர்சென்ட் நம்மளால நைன்டி ஃபைவ் நைண்டி நைன் பெர்சன்ட் நம்மளால பியூரா கொடுக்க முடியல ஆக்சிஜனை பியூரா கொடுக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அப்ப அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணலாம் பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு நைட்ரஜன் கொடுக்கணும் அதாவது நைட்ரஜன் அதிக அளவுலாம் கொடுக்க மாட்டாங்க நைட்ரஜன் ரொம்ப கொடுக்க மாட்டாங்க உள்ளன பாத்தீங்கன்னா நைட்ரஜன் கொஞ்சோண்டு கொடுப்பாங்க நைட்ரஜன் கொஞ்சோண்டு கொடுக்கணும் அங்கே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க உள்ள பாத்தீங்கன்னா நைட்ரஸ் ஜென்ரேட் ஆகுது பாத்தீங்களா அந்த நைட்ரஸ் ஆக்சைடை பாத்தீங்கன்னா இந்த நைட்ரஜனை வந்து போய் அது கூட இப்போ ரியாக்ட் ஆகும்போது அந்த நைட்ராக்ஸ் ஆக்சைடோட இதை வந்து கம்மி பண்ணிடும் அதாவது அந்த எஃபெக்டை வந்து கம்மி பண்ணி கொடுக்கறதுனால கம்மி பண்ணுறதுனால நம்மளோட ஆக்சிஜன் இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும் ஓகேவா அதாவது சரி ஆக்சிஜனுங்கிற ஊற்றியோட வந்து குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும் ஓகேவா இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட த்ரீயோட வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும் ஓகேவா அதே மாதிரி நம்ம இப்போ அதில் நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் அதே மாதிரி நம்மளுக்கு கொடுக்கும்போது நம்மளோட நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா அதுவும் பியூராக இருக்கணும் அதுவும் கிட்டத்தட்ட நைன்ட்டி நைன் நைன்ட்டி ஃபைவ் டூ நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம கொடுக்குற நைட்ரஜனோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கணும் நம்ம அதோட குவாலிட்டியை கம்மி பண்ணோம் கம்மி பண்ணிட்டோம் பார்த்தீங்கன்னா அது போய் நைட்ரஸ் ஆக்சைடோட யூஸ் பண்ணுமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு எஃபெக்டாக சொல்ல முடியாது அதுவும் அந்த அளவுக்கு கொடுக்குமா அப்படின்னு தெரியாது அதுவும் கம்மி பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகம் ஓகேவா இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஓசோன் வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம் ஓகேவா இப்போ நான் மொத்தமாக ஷார்ட்டாக முடிச்சுடுவேன் அதாவது நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஜென்ரேட்டர் நம்ம இந்த யூஸ் பண்ணுற இந்த ஜென்ரேட்டருக்கு பார்த்தீங்களா இந்த ஜென்ரேட்டரில் பார்த்திங்கன்னா உள்ள எலக்ட்ரிகல் பவர் கொடுக்கலாம் இந்த எலக்ட்ரிக்கல் பவர் மெத்தட் பார்த்தீங்கன்னா கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் இந்த கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் அப்படின்னா இல்லை நம்ம உள்ள அதிகப்படியான எலக்ட்ரான்ஸ் கொடுத்து உள்ள ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை கிரியேட் பண்ணி நம்ம உள்ளே கொடுக்கக்கூடிய பியூர் ஆக்சிஜனை வந்து உள்ள வந்து சிங்கிள் ஓ சாரி ஓ டூ வாட்டர்களை வந்து சிங்கிள் சிங்கிள் ஓவா அதாவது அந்த எலக்ட்ரான் மூலக்கூறுகளை பிரிக்கிறோம் ஓகேவா அந்த பிரிக்கிறதுனாலே எல்லாமே சின்ன சின்ன ஓவாட் கன்வெர்ட் ஆகுது சின்ன சின்ன ஓவங்கிறாங்க அங்கே எல்லாமே ஓட்டு இருக்கிறது வந்து சிங்கிள் ஓவாட்டு மாறுது இந்த சிங்கிள் ஓவோ பார்த்தீங்கன்னா ஒன்று அதாவது ஒவ்வொரு ஆக்சிஜனும் ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகி ஓ த்ரீ ஆட் வந்து அதாவது இந்த ஓ ஓ ப்ளஸ் ஓ டூ ஈக்குவல் டு ஓ த்ரீ அதாவது மற்ற ஆக்சிஜன் கூட ஒன்று சேர்ந்து இந்த மற்ற ஆக்சிஜன் கூட ஒன்று சேர்ந்து ஓ த்ரீயா வந்து கன்வெர்ட் ஆகுது ஒருவா இந்த ஈக்குவேஷன் மாதிரி உள்ளே வந்து நம்ம வந்து ஓசோன் வந்து ஜென்ரேட் பண்ணுறோம் ஓகேவா இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொரோனா டிஸ்சார்ஜ் மாத்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் எதுக்காக ஹை வால்டேஜ் கொடுக்குறோன்றது தெரிஞ்சுட்டோம் ஆக்சிஜனோட ஆக்சிஜன் எதுக்காக கொடுக்குறோம் தெரிஞ்சிட்டோம் அதே மாதிரி நைட்ரஜன் எதுக்காக கொடுக்குறோம்னு தெரிஞ்சிட்டோம் அது எந்த அளவுக்கு குவாலிட்டியான நைட்ரஜனாக கொடுக்கணும் எந்த அளவுக்கு குவாலிட்டியான ஆக்சிஜனாக கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணுறோம் ஓகேவா ஓகே இந்த நைட்ரே இந்த ஜென்ரேட்டர் வந்து எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறது அதாவது இந்த நம்ம இப்போ க இந்த ஜென்ரேட்டருக்கு பார்த்தீங்களா இந்த ஜென்ரேட்டர் வந்து எப்படி ஓசோன் வந்து ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன அனிமேஷனாக பார்த்துக்கலாம் ஓகேவா அந்த இதில் வந்து மேக்ஸிமம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டேன் ஓகேவா பொண்ணெல்ல ஆக்சிஜனை உள்ளே கொடுத்து அந்த ஆக்சிஜனை வந்து ஓட்டு வாட்ருக்கு வந்து நம்ம சிங்கிள் ஓக்கு மாற்ற போகிறோம் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் யூஸ் பண்ண போகிறோம் இந்த கொரோனா டிஸ்சார்ஜ் மெத்தட் மூலமாக நம்ம உள்ள இருக்க ஆக்சிஜனை வந்து சிங்கிள் வார்டு கன்வெர்ட் பண்ணிக்க முடியும் இந்த சிங்கிள் வாட் இருக்க ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா மற்ற ஆக்சிஜன் கூட ஒவ்வொன்று சேர்ந்து த்ரீயாக வந்து ஜென்ரேட் பண்ணுது சம்டைம் நம்மளால் இந்த ஆக்சிஜன் குவாலிட்டி நல்லா கொடுக்க முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நைட்ரஜன் கொஞ்சம் கொடுப்பாங்க நைட்ரஜன் கொடுக்கறது மூலமாக உள்ளே க்ரியேட் ஆகக்கூடிய அந்த நைட்ரஸ் ஆக்சைடை வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட்ரஜனை வந்து கம்மி பண்ணி கொடுத்துரும் கம்மி பண்ணிடும் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓதிரியோட குவாலிட்டி வந்து நல்லாவே அவுட் புட் கிடைக்கும் ஓகேவா ஓகே இனி இந்த ஜென்ரேட்டர் எப்படி ஜென்ரேட் பண்ணுங்கிறத ஒரு சின்ன அனிமேஷன் அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் போட்டு விட்டுறேன் இந்த வீடியோ பிடிச்சு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ